வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வெயில் பாருங்க, இதுக்கு மேலே வரும்போதே எப்படி வருது பாருங்களேன், ஆளை கொல்ற மாதிரி. வெயிலுக்கு முன்னாடி காலையிலே செடிங்களுக்கு தண்ணி ஊற்றணுமா, அப்படி இல்லைன்னா சாயங்காலமாக ஊற்றணுமா? ஏன்னாக்கா அந்த மண்ணோடைய அனல் வந்து வேருக்கெல்லாம் இறங்குமா. அதனால் சரி நம்ம காலையிலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். மேலே வந்ததும் இந்த 7 இலை இருக்க செடியை பார்த்ததும் சரி இதை முதல்ல கட் பண்ணி போட்டுடுவோம், இதை கட் பண்ணாதான் அடியில் இருக்கிற இந்த செடி நல்லா வலுத்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 7 இலையில இருக்கிற கிளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி முள்ளே இல்லைங்க. இலையெல்லாம் சிறுத்த மாதிரி இருந்தாலும் முள் இல்லாமல் ஒரு மாதிரி பசுமையாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கட் பண்ணுறதுக்கு மனசே வரல. ஆனால் இருந்தாலும் அதை கட் பண்ணாதான் அடியில் இருக்கிற கிளை நல்லா வரும் அப்படிங்கிறதுனால அதை கட் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம ஆரிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆரிக்கிட்ட கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றானா என்னன்னு சொல்லிட்டு, சாப்பிட்டானா அதை இன்றைக்கி சாப்பாடாக அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த செடியை வந்து கட் பண்ணி விடலாமே, இதுவும் பழுத்து போன மாதிரி, ஒரு நாள் தண்ணி ஊற்றாமல் விட்டதுமே இது பழுத்து போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணலான்னு வந்தால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கணு வந்துட்டுருக்கு பாருங்கள். சின்ன சின்னதாக நிறைய கணு வந்துட்டு இருக்கிறதுனால சரி அதை நான் கட் பண்ணலை. இந்த செடி ஆல்ரெடி நல்லாவே வந்துட்டுருக்கு. இதில் அநேகமாக இந்த முறை நிறைய பூ பூக்கும். அடுத்ததாக நேற்று வந்து பாப்பாவுக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். நேற்று வந்து வீடியோஸ் போடுறதுக்கே லேட் ஆகிடுச்சு. பாப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனதால தான். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் கண்ணாடி போட சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்துட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கு போனப்போ அங்கே போயிட்டு நம்ம தான் இந்த செடியெல்லாம் பார்த்தாவே சரி எங்கே இருந்தாலும் அதை எடுத்துடுவோமே ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 2-3 செடி டிஃப்ரெண்ட்டாக கிடச்சிது. அதையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து ஆனால் தொட்டி தான் இல்லை, இருந்தாலும் இருக்கிறத வச்சு அதை நட்டு வச்சுருக்கேன். நம்ம ஆரி பையனை பாருங்களேன், ஜோடி விட்டுட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரே வருத்தமாகவே இருக்காங்க. சரி இந்த நம்ம கட் பண்ண 7 இலை இருக்க கிளையை வந்துட்டு சாப்பிட்றானா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுத்ததுக்கு அவன் நல்லாவே சாப்பிட்டான். கூடவே திராட்சை பழம் இருந்தது வீட்டில், சரி அதையும் கொடுத்து பார்த்தேன். அதையுமே கொஞ்சம் நல்லா சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு பாருங்கள் எப்படி ஓடிட்டுருக்கான்னு சொல்லிட்டு இப்போ இவனை பிடிச்சி நான் வந்து அவனை கூண்டுக்குள்ளார அடைக்கணும். அதுக்குள்ளார எனக்கு ஒரு பாடாக ஆகிடும். டெய்லி இவனை எடுத்து வெளியில் விட்டு இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்து விளையாடுறது ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து விட்டோம்னா அவனை எடுத்து அடைக்கிறதுக்குள்ளார எனக்கு ரொம்பவே பாடாயிடுது. இந்த கிளையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய ஆரிக்கு நான் சாப்பாடாக கொடுக்க போகிறேன். இதை வந்துட்டு நல்லா இணுக்கி எடுத்து அவன் கூண்டுக்குள்ளார போட்டுட்டு அவனை எடுத்து அடைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனான். அவன் பாருங்க எப்படி ஓடிட்டுருக்கான், இந்தாண்டி அந்தாண்டி ஓடிட்டே இருக்கான். அப்படி இப்படி கஷ்டப்பட்டு ஒரு வழியாக அவனை பிடிச்சி கூண்டுக்குள்ளார போட்டுட்டேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.